தெலுங்கானா மாநிலம் ஹஜீர் நகர் பகுதியில் ஐயப்ப மாலை அணிந்தபடி பீர் குடித்த ஒருவரின் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக வைரலாகி வருகிறது அந்த காட்சியில் மாலை அணிந்த நிலையிலேயே மது அருந்துவது தெளிவாக பதிவு செய்யப்பட்டுள்ளதால் ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர் அடப்பா கண்ணே மதி பாரு என்ன நீ வல்ல காம்பட்ட மாள தேயேச்சான் மாளดิ అలా இருந்தா பத்து பத்து நீ வல்ல காம்பட்ட மாள தேயேச்சான் இது சேது சார் தப்பு சார் நாடின் மாத்த ஊருக்கு ஊரு மாத்த புருல்ல எடுத்து நீங்க பாருங்க என்ன பண்ணுறீங்க மாள தேயேச்சா காமறலே பந்தே மதிச்சோ சார் ஓகே ஓகே இத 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 நான் பார்த்தேன் நீ